ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்ன மக்களே, இன்னைக்கு சண்டே பிரியாணியில் ஒரு ஆடை வெட்ட போகிறது இல்லாமல் ரெண்டு ஆடை வெட்ட போகிறாங்களாமே பிரியாணிக்கு. அது தெரியாமல் அந்த ஆடு துள்ளி குதிச்சு விளையாடிட்டு இருக்குது ஜாலியாக. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு ப்ரொமோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க ஃபேமிலி உள்ளே வர போகுதுன்னு செம்ம சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு இருக்கு. ஆனால் அங்கே தான் வச்சாரு பெரிய ஆப்பு பிக் பாஸ். எஃப்ஜே கூட தானே உள்ளே சேர்ந்துட்டு பயங்கர கூத்தடிச்சிங்க, இப்போ அவன் பின்னாடியே நீங்கள் ஜோடியாக போங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் டபுள் டமாக்கா டபுள் எவிக்ஷனா அனுப்ப போறாங்க இன்னைக்கு. எஃப்ஜேவும் ஆதிரையும் ரெண்டு பேரும் ஒன்னா போக போறாங்க இன்னைக்கு. ஃபர்ஸ்ட் எஃப்ஜே போன பிறகு அப்பாடா இவனை தூக்கிறதுக்காக தான் நான் உள்ள வந்தேன், அதை செய்து சாதனை படைச்சிட்டேன் அப்படின்ட்டு பயங்கரமா கைத்தட்டி அப்படியே சோகமா இருக்கிற மாதிரி காமிச்சிங்கன்னு உள்ளுக்குள்ள சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுக்கின்னு இருப்பாங்க ஆதிரை. Vijay Sedhupathi யோ எஃப்ஜேவை வழி அனுப்பிட்டு நான் திரும்பவும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாரு. அதை புரிஞ்சிக்காத இந்த ஆடு உள்ள அவங்க ஃபேமிலி வரத்தை நினைச்சுக்கின்னு துள்ளி குதிச்சுட்டு இருக்கும். திருப்பி வந்த Vijay Sedhupathi இன்னொரு எவிக்ஷன் கார்டை தூக்கி காட்டுவாரு. அதுதான் நம்ம ஆதிரை. செம்ம ஷாக்கிங்ல இருப்பாங்க ஆதிரை. அது மட்டும் இல்ல, மொத்த வீடுமே செம்ம ஷாக்கிங்கா இருக்கும். ஸோ எஃப்ஜே வெளியேறும்போது இந்த வீட்டில் இருக்கிற முகங்கள்லாம் நம்ம பார்க்கணும், யார் யாருக்கு அதிக சந்தோஷம் இருக்கும்ட்டு. அதுல ஒன்று நம்ம ஆதிரையா இருக்கும். ஆனா அவங்க அதை காமிச்சிக்க மாட்டாங்க. ஐயோ எஃப்ஜே போயிட்டானா, இவன் தான் இந்த வீட்டில் இருந்துங்கன்னு எல்லா கேள்வியும் கேட்டுக்கின்னு நாம பண்றதெல்லாம் வெளியில சுட்டி காட்டிக்கின்னு இருந்தான், இவன் போயிட்டானா அப்படின்ட்டு பார்வதி பயங்கர சந்தோஷப்படுவாங்க உள்ளுக்குள்ள. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம், டேய் பேச்சாடா பேசினா என்ன, என்ன பயங்கரமா கதறி கதறி அழ வச்சிட்டியடா, உனக்கு நல்லா வேணும்டா அப்படின்ற மாதிரி ரெண்டு நாளா நான் பட்ட துன்பம் இப்போ எனக்கு ஆனந்தமா இருக்குடா அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் மனசுக்குள்ள பயங்கர சந்தோஷப்படுவா போல. ஆமாங்க, ரெண்டு நாளா விக்கல்ஸ் விக்ரம பயங்கரமா எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தா போல எஃப்ஜே. நேத்து கூட வந்து Vijay Sedhupathi கிட்ட சுபிக்ஷாவை வச்சு பேசி விக்கல்ஸ் விக்ரம அழவே வச்சிருவா போல. கடந்த 2 வாரமா நல்லா தான் விளையாண்டா போல எஃப்ஜே. எல்லாருடைய தப்பையும் சுட்டி காட்டுவா போல. நல்ல பிளேயர் தான், இருந்தாலும் வெளியே எடுத்துட்டீங்க. ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் வந்து கவலையாகவும் இருக்கு. அது ஏன்னு தெரியல. ஆனா இதை பத்திலாம் கவலைப்படாத எஃப்ஜே வெளியே போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளோட ஜாலியா இருக்கா போல. அந்த மாதிரி டைப் தான் நம்ம எஃப்ஜே. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு எரிக்ட் ஆகி போறாங்க. ஆதிரை பொறுத்த வரைக்கும் வைல்டு கார்டில் வந்தவொடனே அவங்க சொல்லியிருப்பாங்க, நான் காசுக்காக தான் உள்ளே வந்தேன். ஸோ அவங்க டைட்டில் அடிக்கணும்னு ஆசைலாம் இல்லை, அதனால அவங்க ஜாலியாக தான் வெளியே போவாங்க. இருந்தாலும் என்ன மன வருத்தம் அவங்களுக்கு பயங்கரமாக இருக்குன்னா, அவங்க ஃபேமிலியை பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே கூப்பிட்டு 24 ஹவர்ஸ் வச்சுக்க முடியலன்ற கவலை தான் அவங்க. அந்த கவலையோட தான் வெளியே போவாங்க. ஏன்னா வெளியே போயிட்டா அந்த 24 ஃபேமிலி டாஸ்க்கை வந்து கேன்சல் பண்ணிடுவார். ஆதிரை தன் ஃபேமிலிக்காக எதுவுமே பண்ணலை, இந்த சென்னைக்கு கூட வந்து சுற்றி காட்டல எங்கள் ஃபேமிலி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க ஃபேமிலி வந்து பிக் பாஸ் வீட்டில் தங்கறதுன்றது பெரிய கனவு அவங்களுக்கு. அது நிறைவேறாம போகும்ன்ட்டு வேதனையில தான் அவங்க வெளியே போவாங்க. இருந்தாலும் நம்ம Vijay Sedhupathi அவங்க ஃபேமிலியை முன்வரிசையில் வந்து உட்கார வச்சிருப்பாங்க. அன்னைக்கு evict ஆகிறதுனால அவங்கள கூட்டு மேடையில் 2-3 வார்த்தை பேசி வழி அனுப்பி வைப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். என்னடா 24 ஹவர்ஸ் ஒரு ஃபேமிலி வந்து தங்குமே, அந்த டாஸ்க் யாருக்கு போகும் அடுத்ததுன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கை கேன்சல் பண்ணாலும் பண்ணிடுவார். யாருக்கும் கிடையாதா போங்கடா எங்களுக்கு தான்டா செலவு அப்படின்ற மாதிரி கேன்சல் பண்ணால் நல்லா தான் இருக்கும். இல்லாட்டி ரெண்டு பேருக்கும் வந்து விவாதம் வச்சு கனிக்கும் பார்வதிக்கும், அதில் பார்வதி ஜெயிக்க வச்சு பார்வதியோட அம்மாவை வீட்டுக்கு வர வச்சு கமருதீனோட வயித்தை கலக்க வைப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். 24 ஹவர்ஸ் வந்து உள்ளே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கமருதீன் பேசின பேச்செல்லாம் வந்து வெளியிடுவாங்க. ஆரம்பத்தில் நம்ம கமருதீனை பார்த்தீங்கன்னா கண்டபடி பேசிக்கிட்டு ரவுடித்தனமாக தான் இருந்தா போல அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. எப்போ பார்வதியோட காதல் வலையில விழுந்தாரோ கமருதீன், பாரு பாரு பாருன்னு பாரு பின்னாடியே சுற்றிக்கிட்டு மற்றவங்களை வந்து பேசுறத மறந்துட்டு பாரு பின்னாடியே தான் சுற்றிட்டு இருந்தாரு. மக்கள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாகவும் ட்ரோல் பண்ணாங்க, பாசிட்டிவாகவும் ட்ரோல் பண்ணாங்க. இந்த ரெண்டு ஜோடி விதிமீறல்லேருந்து மற்ற விஷயங்கள்லாம் பண்ணுறத மக்கள் வந்து விருப்பம் இல்லாமல் பார்க்குறாங்களோ இல்லையோ, ஆனால் வந்து ஒரு பக்கம் இன்ட்ரெஸ்டாக பார்க்குற மாதிரி தான் இருந்தது. என்ன நடக்கும், இவங்க விதிமீறல் பண்ணுறதுனால என்ன ஆகும், இவங்களை வெளியே அனுப்புவாங்களா, இவங்களுக்கு பிக் பாஸ் பெரிய தண்டனை கொடுப்பாரா, இவங்களை திட்டுவாங்களா, இவங்களை நல்லா கண்டபடி கேள்வி கேட்பாரா விஜய், இப்படின்ற ஆர்வத்தோட மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் அந்த ஃபேமிலி டாஸ்க்னு வரக்குள்ள முன்னாடி என்னென்னமோ பேசியிருந்தார் கமருதீன். அரோரா கிட்ட போய் பார்வதியை தப்பு தப்பாலாம் பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லை, சுபிக்ஷாவோட பேக்ரவுண்ட் கம்யூனிட்டியை பற்றி ஒரு தப்பா பேசினதா வந்து சொல்றாங்க. அதெல்லாம் வீட்டுக்கு வரவங்க இவரை கேள்வி கேட்டு அதுக்கு தக்க பதிலடி கொடுக்கறணும்னு எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க ஃப்ரீ டாஸ்கில். கமருதீனை பொறுத்த வரைக்கும் கேமை கேமாக தான் பார்க்குறா போல. கேமை நல்லபடியாக விளையாடிட்டு வெளியே வந்து லவ்வை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற நோக்கோட தான் வந்து கமருதீன் விளையாடிட்டு இருக்கா போல. ஆனால் விஜே பார்வதியை பொறுத்த வரைக்கும் கேமை அப்படியே விட்டுட்டு லவ்வை தான் அவங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க இப்படியே விளையாடிட்டு இருந்தாங்கன்னா கேமில் அடிபட்டு கமருதீனுக்கு முன்னாடி வெளியே போகிறது கன்ஃபார்ம் ஆகிடும். இப்போ விஜே பார்வதியோடைய அம்மா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா கண்டிப்பா செருப்படி கேள்விகளை கமருதீனுக்கு நோட் பண்ணிட்டு தான் உள்ள வருவாங்க. டேய் என்னெல்லாம் என் பொண்ணை பத்தி பேசின அரோரா கிட்ட, அது மட்டுமா பேசின, எங்க ஃபேமிலியை பத்தி எல்லாம் பேசினியாடா அப்படின்ட்டு செருப்படி கேள்விகளை கேட்க தான் போறாங்க பார்வதி அம்மா. பார்வதியோ அவங்க வீட்டுல யாருக்குமே பயந்த மாதிரி தெரியல, அவங்க அம்மாவுக்கு மட்டும்தான் பயப்படுறாங்க. அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுலேருந்து அம்மா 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 அம்மான்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர ஃபேமிலியில் அவ்வளோ முக்கியமாக யார் பேரையும் சொல்லலை. பார்வதி அம்மாவை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான வெல்விஷராக தான் இருப்பாங்க. பார்வதிக்கு பயங்கர அண்டர்ஸ்டாண்டிங் மம் அண்ட் டாட்டராக தான் இருக்கிறாங்க. இவங்க காலேஜ் ப்ரொஃபஸர் வேற. கண்டிப்பாக எத்தனை பேரோட லைஃப்பை பார்த்துருப்பாங்க, எத்தனை காதலை பார்த்துட்டு வந்திருப்பாங்க. அவங்க பொண்ணுக்கு இந்த காதலில் எப்படி அறிவுரை கூறணும்னு அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இவங்க 24 ஹவர்ஸ் பிக் பாஸ் வீட்டில் தங்கினாங்கன்னா நிறைய கண்டென்ட் கிடைக்கும், நிறைய அறிவுரைகள் கூறுவாங்க.
மக்களுக்கும் இந்த அறிவுரை பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மக்கள் எல்லாம் இவங்க வரணும்னு தான் ஆர்வமாக காத்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ கமருதீன் பாருக்கு என்ன பதில சொல்ல போறாங்கன்ற ஆர்வத்தை வெளிப்படுத்தினே இருக்கிறாங்க மக்கள்லாம். பார்வதியோ அம்மா வச்சு கமருதீனை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற முடிவோட இருக்கிறாங்க. ஆனால் அம்மாவுக்கு தெரியும் யார் உண்மையாக லவ் பண்ணுறா, யார் உண்மையாக கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்ட்டு. அவங்க ஒரு முடிவோட தான் வருவாங்க. ஏன்னா 24 மணி நேரமும் லைவ் ஓடுறது கண்டிப்பாக அவங்க பார்த்துருப்பாங்க. தன்னோட பொண்ணோட ஆட்டத்தையும் அவங்க பார்த்துருப்பாங்க. முதல்லாம் வந்து எவ்வளோ புத்தி கூர்மையாக எப்படி விளையாடி ஒருத்தவங்களை வந்து எப்படி வந்து கவுக்கணும்னு அழகாக திட்டமிட்டு பார்வதி செயல்படுவாங்க. இப்போ கூட வினோத் அடுத்த கேப்டன்சி டாஸ்கில் விளையாடக்கூடாதுன்ட்டு செம்ம நேக்கா வினோத்தை வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் தேர்ந்தெடுக்க விட்டுருவாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தான். அந்த அளவுக்கு நேர்த்தியாக கேமை வந்து கொண்டு போகிற அந்த பார்வதி இந்த கமருதீன் காதல் வலையில் விழுந்ததுனால அவங்களோட ஆட்டத்தை சரியாக விளையாட மாட்டுறாங்க. ஸோ உன்னுடைய ஆட்டத்தை நீ விளையாடு, அதுக்கப்புறம் எந்த முடிவும் எடு அப்படின்னு தான் அவங்க மதர் வந்து சொல்ல போறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டே கிடையாது. எதையோ வழ வழ குழகுழன்னு Vijay Sedhupathi வந்து பேசிட்டு இருக்காரு. கண்டென்ட் இல்லாததுனால யாரையாவது உள்ள அனுப்பி கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம சவுண்டு சௌந்தர்யாவை உள்ள அனுப்பி பேச போறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சாண்டா கிளாஸ் வேஷம் போட்டுக்கிட்டு மேடையில் ஏறி Vijay Sedhupathi யை வந்து கட்டி பிடிச்சி ஒரு முத்தமும் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் அந்த ப்ரொமோலையும் பார்த்துருப்பீங்க. மக்கள் எல்லாம் யார் இவங்க, யாரா இருக்கும் அப்படின்னு குழம்பி போய் பார்த்துன்னு இருப்பாங்க. மேடையில் வந்து ஒரு ஸ்டெப்பை ஒன்று போடுவாங்க பாருங்க. அவங்களுடைய ஐகானிக் ஸ்டெப்பை போட்டு ஒரு டான்ஸை ஒன்று போடுவாங்க பாருங்க. அப்போவே முடிவு பண்ணிட்டோம் இது சௌந்தர்யா தான்னு. எனக்கு தெரிஞ்சு எவிக்ஷன் வந்து உள்ள டிஃப்ரெண்ட்டாக வைப்பாங்க. இவங்களை வச்சு இவங்க போய் எவிக்ட் ஆனவங்களை வெளியே கூட்டின்னு வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது எவிக்ட் ஆன பர்சனுக்கெல்லாம் ஒரு கிஃப்டை கொடுப்பாங்க. அந்த கிஃப்டில் யாருக்கு எவிக்ஷன் கார்டு இருக்கோ அவங்க தான் எவிக்டட் அப்படின்றத சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சவுண்டு சௌந்தர்யா இந்த டைமில் வந்து வரத்துக்கு எந்த ஒரு பட ப்ரொமோஷனும் இல்லை அவங்ககிட்ட. ஸோ எவிக்ஷன் பண்ண தான் அவங்க உள்ளே வராங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். நல்ல ஒரு புதிய முயற்சி தான் மக்களே. ஆதிரையும் எஃப்ஜே போகிறதையும் நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் ஒரு கமெண்ட்டை பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லை, ஒரு லைக் பட்டனு தட்டி விட்டுருங்க. ஸோ உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.